ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து HEADLINES TV நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மாதங்களில் நான் மார்கழி, மந்திரத்தில் நான் காயத்ரி அப்படின்ட்டு கீதையில் பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. அந்த வசந்த மாதமான மார்கழி மாதத்திற்கு உண்டான தமிழ் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின் பலன்கள் ஒத்துப்போக வேண்டும். இந்த மார்கழி மாதத்திற்குண்டான கிரக நிலவரத்தை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் கிரக நிலவரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு 4 நிமிஷம் 5 நிமிஷம்ட்டு டைம் போட்டுட்ருக்கீங்க. தயவு செஞ்சு இந்த கிரக நிலவரத்தை டைம் வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் இது வேஸ்ட்டு கிடையாது. ஏன்னா நீங்கள் உங்களை தெளிவுபடுத்திக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஏன்னா இதில் சொல்லக்கூடிய டேட்ஸ் பிரகாரம் தான் பலன்களும் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் டேட்ஸை தெரிஞ்சுக்கிறது, டைம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மாத ஆரம்பத்தில் குரு பகவான் மேஷ ராசியில் இருக்கார், கேது கன்னி ராசியில் இருக்கார், சுக்கிரன் துலாம் ராசியில் இருக்கார், செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்கார், சூரியன் புதன் தனுசு ராசியில் இருக்காங்க, கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் இதுதான் முக்கியமான விஷயம். இதில் கிரக பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி டிசம்பர் 31ஆம் தேதி, அதாவது இந்த மார்கழி மாதத்தில் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 11 மணி 57 நிமிடம் 53 நிமிட வினாடிக்கு குரு பகவான் மேஷ ராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அதாவது பேக்வேர்ட் மோஷன் போயிட்டு ஃபார்வர்ட் மோஷன் ஸ்டார்ட் ஆகுது. இந்த பலன் தான் பல பேருக்கு, அதாவது ஆல்மோஸ்ட் 12 ராசிக்காரங்களுக்கும் நற்பலனை கொடுக்கறதுக்கு இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி தான் அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள், அதாவது மார்கழி மாதத்தில் ஏற்படுகின்ற கிரக பெயர்ச்சிகள், மார்கழி 10ஆம் தேதி டிசம்பர் 26ஆம் தேதி சுக்கிரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பார்வையில் வரப்போகிறாரு. அதே சமயம் மார்கழி 12ஆம் தேதி டிசம்பர் 28ஆம் தேதி செவ்வாய் விருச்சிக ராசியிலிருந்து சனி பார்வை விட்டு தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகி குரு பார்வையில் வரதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனா யோகம் ஏற்படுத்தி கொள்கிறார்கள். இது பல ஆல்மோஸ்ட் 99.99% எல்லா ராசிக்கும் நல்லதை கொடுக்கறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதே சமயம் டிசம்பர் 29 மார்கழி 13ஆம் தேதி அன்னைக்கு புதன் வக்கரகதியில் பின்னோக்கி நகர்ந்து தனுசு ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இது வக்கரகதியில்.
ஜனவரி 8 மார்கழி 23ஆம் தேதி, மார்கழி 23ஆம் தேதி ஜனவரி 8ஆம் தேதி அன்னைக்கு புதன் தனுசு ராசிக்கு மீண்டும் பெயர்ச்சி ஆகிறாரு. அதுக்கப்புறமா கடைசி பெயர்ச்சி ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் ஜனவரி 14ஆம் தேதி ராத்திரி 2:41, 14ஆம் தேதி ராத்திரி 15ஆம் தேதி விடியற்காலை 2:41 சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் பிறக்கின்றது. தை மாத பிறப்பு ஜனவரி 15ஆம் தேதி அன்னைக்கு. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில், இந்த மார்கழி மாதத்தில் அந்த பரந்தாமனை அனைவரும் தியானிப்போம். ஏன்னா இந்த மாதத்துக்கு உண்டான பரிகாரமே கிருஷ்ண பரமாத்மாவையும் பெருமாளையும் வழிபடுறது தான் 12 ராசிக்கும். அது ஒவ்வொரு ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த பரந்தாமனை வழிபடும் பொழுது உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். இந்த மாதத்திற்குண்டான பலன்கள் அனைவருக்கும் நன்மையை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கையில் உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில் இருக்கிற சனி பகவானுக்கு செவ்வாயின் பார்வை தசமஸ்தானத்திலேருந்து வேலையில் பிரச்சனை வருது. இந்த முதல் 15 நாள் டிசம்பர் 28க்குள்ளார எல்லா விதமான பிரச்சனையும் அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு இழப்பு ஏற்படும் வீட்டில், ஏதாவது ஒரு அவமானம் ஏற்படும் வீட்டில், உங்கள் வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் நிறுவனத்தை க்ளோஸ் பண்ணுற மாதிரி சூழ்நிலை வரும். சார் நல்லா போயிட்டு இருந்தது சார், திடீர்னு என்ன பிரச்சனைன்னு தெரில, ஒரே வாரத்தில் என் பிஸ்னஸை நான் க்ளோஸ் பண்ணேன் சார், ஒரே மாதத்தில் க்ளோஸ் பண்ணேன் சார்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் இந்த கும்பராசி நண்பர்களுக்கு இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் குறிப்பாக யாரெல்லாம் ஜாகிரதையாக இருக்கணும்னா, இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய ஷேர் ட்ரேடிங் பண்ணுறவங்க, கமாடிட்டி ட்ரேடிங் பண்ணுறவங்க, லாட்ரி டிக்கெட்டுக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்கள், இவர்களெல்லாம் பண இழப்பை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நஷ்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே முதல் 10-15 நாட்கள், 28ஆம் தேதி, அதாவது 13 நாட்கள். இந்த 12-13 நாட்கள் தாண்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைக்கும். உடனே சில பேர் கேட்பாங்க, சார் அந்த 13 நாள் தாண்டிட்டா எனக்கு லாட்ரியில் பணம் விழுமா சார், எனக்கு ஷேர் ட்ரேடிங்கில் பணம் வருமா சார்? வராது. கண்டிப்பாக இப்போதைக்கு அந்த அளவுக்கு யோகம் வரல. இரண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால குடும்பத்தில் வேண்டாத பேச்சுவார்த்தைகள் நடக்கும். குடும்பத்தினரின் கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது எல்லாமே இந்த டிசம்பரோட முடிஞ்சிடும். ஜனவரி மாதம் பிறக்கும் பொழுது, இன்ஃபேக்ட் டிசம்பர் 31ஆம் தேதி ராத்திரியிலேருந்தே நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு வருது. ஏன்னா குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. வக்ர நிவர்த்தி அடைந்த குருவின் பார்வையில் செவ்வாய் வர்றது உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய, செல்வாக்கை உயர்த்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுக்கு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரத்துக்குண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் இளைய சகோதரர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல் முட்டல் மோதல் போக்கு விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் குடும்ப தலைவிகள் குடும்பத்தில் சில தேவையற்ற பேச்சுக்கள் பேசுறதுனால குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கும். ஆனால் அது எல்லாமே டிசம்பர் 31ஓட சரி. டிசம்பர் 31க்கு அப்புறம் சண்டை சச்சரவுகள் குறையும், வாக்குவாதங்கள் குறையும், பண வரவு ஓரளவுக்கு இருக்கும். ஒரு 30 to 50% உங்களுக்கு பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 100% வராது, அதையும் நான் உண்மையாக சொல்லிடுறேன். ஏன்னா உங்களுக்கு நிறையா பணம் வரும்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாத பிற்பகுதி, அதாவது ஜனவரி மாதம் 8ஆம் தேதி, ஜனவரி 8 மார்கழி 23 அன்னைக்கு புதன் தனுசு ராசிக்கு வக்கர நிவர்த்தி அடைஞ்சு வராரு. தனுசு ராசிக்குள்ள புதன் வரும்பொழுது, குரு பார்வையில் வரும்பொழுது உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி அனுகூல பலனை ஏற்படுத்தும். பண இழப்பு ஏற்பட்டிருந்துன்னா அந்த பண இழப்பு வராது, ஆனால் அதுக்கு ஈக்குவலண்ட்டான இன்னொரு பண வருமானமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவர்கள் சற்று கவனமாக இருக்கணும். முதல் 15 நாட்கள் டிசம்பர் 31ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. டிசம்பர் 31க்கு அப்புறம் அப்பாடா ரிலீஃப்டாக உக்காரலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு மன அமைதி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு இந்த முதல் 15 நாளில் செய்யாத தவறுக்காக உங்களுடைய அலுவலகத்தில், நீங்கள் வேலை செய்கிற அலுவலகத்தில் உங்கள் பேரில் போலீஸ் கேஸ் கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஆனால் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய மாதமும் இதே மார்கழி மாதம்தான். டிசம்பர் 31க்கு அப்புறம் உங்களுக்கு சாதகமாக மாறும். அதனால் நீங்கள் உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் ஏற்படுகின்ற மாதமாக அமைந்திட நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு, பிரார்த்தனை, பரிகாரம். என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசியில் பிறந்த, அதாவது இந்த கும்பராசியில் பிறந்தவங்க முடிந்தவரை மலை மீது இருக்கும் பெருமாளை வழிபடுவது மட்டுமல்லாமல் சக்கரத்தாழ்வாரையும் சேர்த்து வழிபடணும். நின்ற கோலத்தில் இருக்கும் பெருமாளை வழிபடணும். மலை மீது இருக்கும் பெருமாளை, பேர் என்ன, திருப்பதி பெருமாளை வழிபடலாமா அப்படின்னு கேட்பாங்க. உடனே முதல் கேள்வி அதுதான் வருது எனக்கு. தாராளமாக வழிபடலாம். ஆனால் அது மட்டும் நின்ற கோலம் கிடையாது. நின்ற கோலத்தில் இருக்கும் பல பெருமாள் கோயில்கள் இருக்குது. அதுவும் டவுன் சவுத், தமிழ்நாட்டில் டவுன் சவுத் போனீங்கன்னா நிறையா கோயில் இருக்குது. கேட்பாரற்று கிடக்கக்கூடிய கோயில்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். முடிஞ்சதுன்னா அந்த கோயிலில் அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு, இந்த மார்கழி மாதத்துக்கு தினமும் 3 வேளை விளக்கேற்றி வைக்கிறதுக்கு நெய் வாங்கி கொடுங்க. பசு நெய் வாங்கி கொடுக்கணும். சும்மா வந்து 150 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு வந்து ஒரு கலப்பட எண்ணெயை வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு பிரயோஜனப்படாது. பசுனை ஏற்றும் பொழுது அந்த இடமே சுபிக்ஷத்தை பெறும். அந்த இடம் சுபிக்ஷம் அடையிறதுனால அந்த கோயில் சுபிக்ஷத்தை பெறும். அந்த கோயில் சுபிக்ஷம் அடையிறதுனால நீங்களும் சுபிக்ஷம் அடைவீர்கள். சந்தோஷம் ஏற்படும், மன நிம்மதி ஏற்படும். இந்த மார்கழி மாத ராசி பலன்களில் சொல்லப்பட்டுள்ள உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை நீங்கள் கிரமமாக செய்து அனைத்து விதமான யோகத்தையும் பெற வேண்டும். உங்களுக்கு இது நாள் வரை இருந்த கஷ்டங்கள் உங்களை விட்டு அகல வேண்டும். அதற்கு அந்த பரம்பொருளான பரந்தாமன் புருஷோத்தமன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.